யூடியூபுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆகும் யூடியூப்ல இருக்கிற மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர்ஸும் தேவையில்லை வீடியோஸ் பார்க்கற மூலமாக ஏர்ன் பண்ணலாம் ஒரு நாளைக்கு இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏர்ன் பண்ண முடியுமா ஹலோ விவர்ஸ் வெல்கம் டு டைம் ரிவ்யூ இந்த வீடியோவில் யூடியூப்க்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஆப்னு சொல்லி வைரல் ஆகிட்டு இருக்கிற ஃபேன் டிவி அப்படிங்கிற ஆப் தான் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம் இந்த ஃபேன் டிவி அப்போ நான் ஆல்ரெடி த்ரீ மந்த்த் முன்னாடியே ரிவியூ பண்ணியிருந்தோம் பட் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சில அட்வான்ஸ்டான ஏ ஃபீச்சர்ல ஆட் பண்ணியிருந்தாங்க ஸோ அகைன் நம்ம இதை யூஸ் பண்ணி அந்த ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பழையவர்சனில் சில டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருந்தது அதையெல்லாம் சரி பண்ணிட்டாங்களா என்னங்கிறதையும் நம்ம யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம் ஸ்டோரில் ஃபேன் டிவி அப்படின்னு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு வெர்ஷன் இது வந்து புது வெர்ஷன் லோகோ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இது இன்ஸ்டால் ஆனது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஏ ஏஜென்ட் கிரியேட்டர் இருக்கு நம்ம சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஃபீச்சர் ஆட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத ஹெல்ப் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க நெக்ஸ்ட் காமனான சைன்இன் ப்ராசஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட்டோட லாங்குவேஜ் ஓல்டு வெர்ஷனில் ஒரு அஞ்சு லாங்குவேஜ் இருந்தது பட் நியூ வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கொரியன் ஜாப்பனீஸ் ரஷ்யன் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னும் சில லாங்குவேஜஸ் ஆட் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் சைன்இன் இது இந்த ஆப்போட ஹோம் பேஜ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு வெர்ஷனுக்கு நியூ வெர்ஷனுக்கும் சின்ன சின்ன சேஞ்சஸ் கலர் மாதிரியான யூஏலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க அண்ட் எக்ஸ்ட்ராவாக ஏ ஃபீச்சர்ல ஏர்ட் பண்ணியிருக்காங்க இது என்ன அப்படிங்குறத அடுத்தடுத்து நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம் இன்னாப்பில் ஜென்ரலாக நம்ம வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ண போகிறோம் அது என்னென்ன மெத்தடில் இருக்குது அந்த ஏர்னிங் எப்படி வரும் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி பார்த்துடலாம் இதில் ஜென்ரலாக ரெண்டு டைப்பில் நம்ம ஏர்ன் பண்ணுவோம் ஒன்று யூஸராக வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ணுவோம் இன்னும் க்ரியேட்டராக வீடியோஸ் அப்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணுவோம் அண்ட் இந்த ஏர்னிங் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏர்னிங் பாயிண்ட்ஸாக வரும் அந்த பாயிண்ட்டை வந்து எக்ஸ்பேண்டிவ் அப்படிங்கிற ஒரு டோக்கனா கன்வெர்ட் ஆகும் அந்த டோக்கன் தான் சில ப்ராசஸ்க்கு அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகும் தான் இந்த ஆப் ஒர்க் ஆகும் இதை பத்தி டீட்டெயிலாக நாங்கள் பழைய வெடியில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஓல்டுவர்ஷனுக்கும் நியூ வெர்ஷனுக்கும் இந்த இன்டர்ஃபேஸ் அந்த கலரு டிசைன் தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க மற்றபடி இதில் கூடிய மெயின் ஆப்ஷன்ஸ் ஏர்னிங் மெத்தட்ஸ் வித்தரப்பட்ட ப்ராசஸ் இது மாதிரியான விஷயங்கள் அவங்க எந்த அப்டேட்டும் பண்ணல எந்த சேஞ்சுமே பண்ணலை அதனால இதில் இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் ஓல்டு வெர்ஷன் நியூர்ஷன் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்திடலாம் இந்த மாதிரி நம்ம ஒரு வீடியோ நம்ம ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண அதில் வர காமிச்சா நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அண்ட் லாங் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் ஒரு பர்டிகுலர் ஒரு நாலு இடத்துல காயின்ஸை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க நாம் அந்த வீடியோவில் அந்த டைம் வரும்போது அந்த காயின்ஸை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும் ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவை நாம ஃபுல்லாக பார்த்தோன்னா மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும் சப்போஸ் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த காயின்ஸை கிளைம் பண்ண முடியாது அந்த வீடியோ பார்க்கறது வேஸ்ட்டாக போயிடும் ஸோ நம்ம காயின்ஸ் வேணும் அப்படின்னா பார்க்குற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும் அடுத்தது கம்யூனிட்டிஸ் இது பாத்தீங்க அப்படின்னா நார்மலா வாட்ஸ்அப் டெலிகிராம்ல இருக்கிற குரூப் மாதிரி தான் இதுல இந்த ஆப் யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அவங்களோட நம்ம சேர்ட் பண்ணிக்க முடியும் அண்ட் இந்த ஆப் பத்திரம் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாச்சும் வந்தது அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் இது தாண்டி இதில் ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் இதில் ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் காயின்ஸ் கொடுப்பாங்க அடுத்தது ரிவார்ட்ஸ் இதுல நம்மளுடைய ஏர்னிங்ஸ் அனலைஸ் பண்ணலாம் அதாவது யூசர் ஏர்னிங் கிரியேட் ஏர்னிங் அப்படின்னு இது இல்லாம கேம் ஸ்டிக் லக்கி டிராவ் ஸ்பின் வீல் ஸ்லாட் மிஷின் அப்படின்னு இன்னும் சில எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸும் இதில் இருக்குது இது எல்லாத்தையும் லாஸ்ட்லேருந்து பார்க்கலாம் அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஸ்லாட் மிஷின் இது ஒரு ஜாக்பாட் கேம் மாதிரி அதாவது நாம் ஏர் பண்ணி வச்சுக்கிற ஃபேன் டோக்கன்ஸை இதில் நம்ம பெட் கட்டினோம் அப்படின்னா அமேசான் ஊச்சரை வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது கன்ஃபார்மாக வின் பண்ணோன்னு இல்லை லாஸும் வாங்கலாம் இதே மாதிரி தான் அடுத்து இருக்கிற ஸ்பின் வீலும் இதிலையும் நம்ம டோக்கன்ஸை பெட் கட்டுறோம் அப்படின்னா அதில் நம்ம வின் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது லாஸ் ஆகுறதுக்கான சான்சஸும் இருக்குது அடுத்தது கேம் ஸ்டிக் இதுல டெய்லி ஒரு தேர்ட்டி டோக்கன்ஸ் ஒரு டென் டேஸ் கேர் பண்ணோம் அப்படின்னா லாஸ்ட் டே நமக்கு ஹண்ட்ரட் கிடைக்கும் பட் இதுக்கு நம்ம பண்ணிட்டோம் ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்க ஃபாலோ ரொம்ப முக்கியம் அடுத்து லக்கி டிராவ் இதுவும் பாத்தீங்க அப்படின்னா மற்ற மாதிரி நமக்கு லக் இருந்தால் கிடைக்கும் டென் லாஸ்ட்டாக சோசியல் குவிஸ்ட் அதாவது இவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணோம் அல்லது ட்வீட் இல்லை ஃபைவ் ருபீஸ் கிடைக்கும் அதுதான் இது அடுத்தது ப்ரொஃபைல் இதில் நம்மளுடைய ஏர்னிங்ஸ் லெவல் போர்ட்ஃபோலியோ போலியோ ரெஃபர் டேன் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க இந்த ரெஃபர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு ஐநூறு கான்ஞ்ச் கிடைக்கும் அது இல்லாமல் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்றோம் அப்படின்னா லீடர் போல நிறைய ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அதே மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஏர்னிங் ஆப்ஷனும் இருக்குது அதாவது இதில் மியூசிக் ஃபேன் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதில் நிறைய மியூசிக் கொடுப்பாங்க அதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி நாம் ஏர்ன் பண்ணலாம் இது எல்லாமே இந்த ஆப்பில் ஒரு யூஸராக ஏர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் ஆனால் ஒரு கிரியேட்டராக இந்த ஆப்பில் நாம் சிம்பிளாக ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் அதாவது ஜஸ்ட் வீடியோஸ் அப்வ் பண்ணால் மட்டும் போதும் அந்த வீடியோஸை பார்க்குறாங்க அப்படின்னா அது மூலம் நமக்கு ஏர்னிங் வரும் ஆனால் இதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு அது நம்ம அப்போ பண்ணுற வீடியோஸ் ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும் இன்னொருத்தவங்க அப்போ பண்ண வீடியோஸ் அப்போ பண்ணணும் அப்படின்னா அது அக்செப்ட் ஆகாது அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் அக்கௌண்ட்டையும் இதோட லிங்க் பண்ணணும் அப்போ தான் இதில் நம்ம கிரியேட்டராக ஜாயின் பண்ணி ஏறும் பண்ண முடியும் ஓகே இப்போ நம்ம கிரியேட்டரவோ இல்லை யூஸராகவோ எப்படியோ ஒரு வக்கல் நம்ம ஒரு அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணிட்டோம் அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி வித்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இந்த ஆப்ல பாத்தீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ற அமௌண்ட்டை நம்ம டேரக்டா பேங்க் அக்கவுண்டுக்கும் வித்ரா பண்ண முடியும் அப்படி இல்லைன்னா அமேசான் கிஃப்ட் ஓப்ச்சராவும் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் இப்படி நம்ம வித்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு அதில் ரொம்ப முக்கியமானது கேஒய்சி ஒய்சி எஸ் ஒரு கிரியேட்டரை ஜாயின் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல வேணா மேபி கேவிசி தேவைப்படலாம் அதை பண்ணாங்க ஓகே ஆனால் ஒரு யூசர் ஏர் பண்ற அமௌண்ட்டை வீடியோஸ் பார்த்து ஏர் பண்ற அமௌண்ட்டை வித்ரா பண்ற இடத்துல எது கேவிசி ஏன் யூடியூப்ல கூட யூடியூபர்ஸ்க்கு இந்த மாதிரி கேவிசி பேன் வெரிஃபை பண்ணணும் அப்படின்றது இல்லையே என்ன தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு ஆமா எல்லாம் தான் ஓடுது சரி சரி அடுத்த கல்வி கேளுங்க அடுத்த கல்வி இன்ஃபேக்ட் யூடியூப் லேர்னிங்ஸ் விட்ரா பண்ணும்போது கூட டேக்ஸ் ஃபார்ம் தான் ஃபில் பண்ணுவோம் டேக்ஸ் ஃபைலிங்காக ஆனால் இந்த மாதிரி கேவிசி அப்படின்றது பண்ணுறது இல்லையே சரி ஒரு யூசரா இந்த ஆப்ல கேவிசி பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு ஏத்த ஒர்க்கான வருதா அப்படின்றத நாம பார்க்கணும் அதைப்படி இதில் நம்ம வீடியோஸ் பார்த்து தயன் பண்ண போகிறோம் அண்ட் இது பார்த்தீங்கன்னா டைம் பேஸ் பண்ண ஏர்னிங் அதாவது இதில் த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோஸாக இருந்தால் இல்லை ஃபோர் டு ஃபைவ் பாயிண்ட்ஸும் டென் மினிட்ஸ் வீடியோ இருந்தால் டென் டு டுவெல் பாயிண்ட்ஸும் ஒன் ஹவர் வீடியோஸாக இருந்தால் சிக்ஸ்டி டு செவன்ட்டி இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கு ஈக்குவலான பாயிண்ட்ஸ் கிடைக்கிது இது லாங் வீடியோஸாக இருந்தாலும் ஸ்டோரிஸாக இருந்தாலும் சேம் தான் ஸோ அதைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் மினிமம் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸும் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஏன் பண்ண முடியும் இதில் நாம் மேக்ஸிமம் வேல்யூவே கணக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு நூறு பாயிண்ட்ஸும் பத்து மணி நேரத்துக்கு ஆயிரம் பாயிண்ட்ஸும் இந்த ஆப்பில் நாம் ஏர்ன் பண்ண முடியும் இது இல்லாமல் மற்ற ஏர்னிங்ஸ் லக்கி ட்ராஸ் பின்வீல் ரஃபர் அண்டேன் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஏர்னிங் வரும்னு சொல்ல முடியாது ஸோ அதனால நெக்ஸ்ட் டே ஏர்னிங்காக கன்சிடர் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே ருபீஸ் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம் நாம் ஏற்கனவே இதில் நம்ம மேன் பண்ண போறது பாயிண்ட்ஸாக இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ் எக்ஸ்பேன்டிவி அப்படிங்கிற டோக்கனாக கன்வெர்ட் ஆகி அதுதான் ருபீஸை கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு நாம் பார்த்துருந்தோம் அதன் அடிப்படையில் இந்த இப்போ மூணு நாள் யூஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் கன்வெர்ட் ஆன பாயிண்ட்ஸ் அதுக்கு வந்த ஃபேன்டிவி டோக்கன்ஸ் இங்கே லிஸ்ட் இருக்குது அண்ட் அதோடைய ஆவரேஜ் அதாவது இப்போ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா அதுக்கு ஆவரேஜாக எவ்வளோ ஃபேன்டிவி டோக்கன் கன்வெர்ட் ஆயிருக்கும் அப்படிங்கறதையும் இங்கே இந்த டேபிளில் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கோம் இதன் அடிப்படையில் தௌசண்ட் பாயிண்ட்ஸுக்கு ஆவரேஜாக எயிட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரவிட் டோக்கன்ஸ் கன்வெர்ட் ஆகும் அதே மாதிரி ஃபேன் டிவி டோக்கன்ஸோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதும் இதுலேயே கொடுத்துருக்காங்க அதாவது டென் டோக்கன் ஈக் கோவல் டூ ஃபைவ் ருபீஸ் அண்ட் டுவெண்டி டோக்கன்ஸ் ஈகோடு டெ டென் ரூபீஸ் அதாவது டூ ஃபேன் டிவி டோக்கன்ஸ் ஈக்வோல் டூ ஒன் ருபீஸ் இப்போ நம்ம இந்த ஆப்பில் ஒரு பத்து மணிநேரம் வீடியோஸ் பார்த்து யேர் பண்ணுறோம் அப்படின்னா ஏர் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் தௌசண்ட் பாய்ண்ட்ஸாக இருக்கும் அது கன்வெர்ட் ஆகிற அமௌண்ட் ஆவர் எஜ ஐடி ஃபோர் டோக்கன்ஸாக கன்வெர்ட் ஆகும் அந்த டோக்கனோட வேல்யூ ஃபார்ட்டி டூ ரூபீஸ் அதாவது நீங்கள் பத்து மணிநேரம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏர்னிங் ஃபாட்டி டூ ரூபீஸ் நம்புற மாதிரி அங்க இருக்குது ஆனா இந்த 42 டூ ரூபீஸ் பண்ண முடியாது என்னடி சொல்றேன் எஸ் இந்த கால்குலேஷன் படி நாம ஸ்பெண்ட் பண்ற டைமுக்கும் நமக்கு வரக்கூடிய பாயிண்ட்ஸ் அது கன்வெர்ட் ஆகிற டோக்கன் அதுக்கான எர்னிங் எல்லாமே கரெக்ட் தான் பர்ஃபெக்ட் தான் பட் இந்த பாயிண்ட்ஸ் டோக்கனாக கன்வெர்ட் ஆகிற இடத்துல ஒரு சிக்கல் இருக்கு அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ அந்த தௌசண்ட் பாயிண்ட்டுக்கு முப்பது டோக்கன் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா அதுல தான் நாம யூஸே பண்ண முடியும் பாதி அவங்க லாக் பண்ணிடுவாங்க இது நீங்க எவ்வளோ பாயிண்ட்ஸ் கன்வெர்ட் ஆனாலும் வரக்கூடிய டோக்கன்ஸ்ல தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் இப்போ நூறு டோக்கன் வருது அப்படின்னா அதில் ஃபிஃப்டியை தான் நாம் யூஸ் பண்ண முடியும் ஃபிஃப்டியை லாக் பண்ணிவிடுவாங்க அண்ட் இதை லாக் பண்ண டோக்கன்ஸை எப்போ அன்லாக் பண்ணுவாங்க அதை நம்ம யூஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இதில் கொடுக்கல ஸோ இப்போதைக்கு நாம் ஏர் பண்ணுற டோக்கன்ஸில் பாதி தான் நாம் அக்சஸ் பண்ண முடியும் பாதி அக்சஸ் பண்ண முடியாது ஸோ இந்த இடத்துல நமக்கு இங்கே ஃபார்ட்டி டூ ருபீஸ் வராது அதுலேயும் பாதி ட்வெண்ட்டி ஒன் ருபீஸ் தான் வரும் ஸோ ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ட்வெண்ட்டி ஒன் ருபீஸாக தான் இருக்கும் ஓகே ஒரு யூஸராக இருக்கோன்னா நம்மளால் இவ்வளோ தான் வீடியோஸ் பார்க்க முடியும் அதுக்கான ஏர்னிங்கும் எவ்வளோ தான் வரும் பட் ஒரு க்ரியேட்டராக இருந்தோம்னா அதில் வீடியோஸ் நம்ம நிறையா போடலாம் அதுக்கான ஏர்னிங்கும் அதிகமாக வரும் தானே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ் கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை டெமனெட்லி நம்ம க்ரியேட்டராக இருக்கோம் அப்படின்னா அதிகமான வீடியோஸ் நம்ம அப் பண்ணும்போது வீஸ் அதிகமாக வரும்போது அதுக்கான ரெவன்யூவும் அதிகமாக வரும் ஆனால் இதில் க்ரியேட்டராக ஜாயின் பண்ணுறதுல தான் ஒரு ப்ராப்ளம் இருக்குது இந்த ஆப் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தன் லேங்குவேஜில் தான் இருக்குது அதாவது ஹிந்தி போஜ்பூரி இந்த மாதிரி ஒரு அஞ்சு லாங்குவேஜில் தான் இருக்குது இப்போ இந்த புது வெர்ஷனில் கூட எக்ஸ்ட்ராவாக ஜாப்பனீஸ் கொரியன் ரஷ்யன் இந்த மாதிரியான லாங்குவேஜில் இருக்க கண்டென்ட் கூட கொண்டு வந்திருக்காங்க ஆனால் சவுத்தன் லாங்குவேஜில் இந்த ஆப் கிடையாது அண்ட் கண்டென்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி போஜ்பூரி பஞ்சாபி இந்த மாதிரி லாங்குவேஜஸ் தான் இருக்குது சவுத்தன் லாங்குவேஜில் இங்கே கண்டென்ட்டும் கிடையாது அதை பார்க்குறக்கு வியூவர்ஸும் கிடையாது ஸோ இதில் கிரியேட்டராக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை வேஸ்ட் எந்த பயனும் இல்லை ஒருவேளை ஃப்யூச்சரில் நம்ம சவுத்தன் லாங்குவேஜ்லையும் இது வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க இல்லை கண்டென்ட்ஸ் வந்தது வியூவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் இல்லை க்ரியேட்டாக ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா மேபி ஏர் பண்ணலாம் ஈவன் யூஸராக இல்லை ஏர் பண்ணோன்னா கூட நம்ம கண்டென்ட் நம்ம லாங்குவேஜில் இருந்தால் தான் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பார்க்க முடியும் ஒரு பத்து மணி நேரம் ஒரு வீடியோவை ஒரு கண்டெண்ட்டை பார்த்து ஏர் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஏர்னிங்கே வந்தால் கூட எந்த லாங்குவேஜும் புரியாத என்னன்னே புரியாத ஒன்றும் நம்ம பார்க்குறது அப்படின்றது பாசிபிளே கிடையாது

எஸ் இதை வந்து ப்ரொமோஷனல் லேர்னிங் அப்படின்னு சொல்லி அதை வந்து லாக் பண்ணியிருப்பாங்க அதை அன்லாக் பண்ணி கிளைம் பண்ணணும் அப்படின்னா இந்த லெவல்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அதை பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க லெவல் ஒனில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் வராது லெவல் டூ கம்ப்ளீட் பண்ணும்போது இங்கே லெவல் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் பார்க்கக்கூடிய டைம் தான் பார்த்திங்க அப்படின்னா இங்கே லெவல் ஒன் டூ த்ரீனு இருக்கும் ஃபஸ்ட்டு லெவலுக்கு பார்த்திங்க அப்படின்னா டைம் எதுவும் இல்லை செகண்ட் லெவலுக்கு போகணும் அதாவது செகண்ட் லெவல் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸ் வீடியோஸ் பார்க்கணும் அப்படி பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி கேஷ் நமக்கு டுவெண்ட்டி ருபீஸ் இது வந்து அன்லாக் ஆகும் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் டுவெண்ட்டி ருபீஸ் அன்லாக் ஆகும் அதே சமயத்தில் ஐநூறு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஆஃப் போனஸை கொடுப்பாங்க இதே மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கும் அதுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு மந்த்துக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கிளைம் பண்ண முடியும் அண்ட் இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் அதாவது ஏர் அப் டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பர் மந்த் அண்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பெர் இயர் அதாவது இங்கே கொடுத்தக்கூடிய நமக்கு கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் எவ்ரி மந்த் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இதில் கிளைம் பண்ணிக்க முடியும் அண்ட் டோட்டலாக ஒரு இயருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ ரீல்ஸில் இருக்க மாதிரி உடனே அதை நான் வித்ரா பண்ணிட முடியாது எவ்ரி மந்த் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு தான் நம்ம வித்ரா பண்ண முடியும் அதே சமயத்தில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் எவ்ரி மந்த் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அன்லாக் ஆகக்கூடிய அமௌண்ட் வேறு எதுவும் இல்லை நம்ம வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ணும்போது வரக்கூடிய பாயிண்ட்ஸ் கன்வெர்ட் ஆகி ஃபேன் டோக்கன் அப்படின்னு வரும் அந்த டோக்கனை வச்சு கிளைம் பண்ணக்கூடிய யூசர் மந்த்லி கேஷ் சர்டிஃபிகேடு தான் இது ஓ யூஷ்யா ஒரு யூஸருக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும் அப்படிங்கிற டேபிள் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி க்ரியேட்டருக்கும் இங்கே டேபிள் கொடுத்துருக்காங்க ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாலு லெவல்ஸ் இருக்குது நம்ம ஒவ்வொரு லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போதும் அதுக்கேற்ற மாதிரி போனஸும் அப்லோ பண்ணும்போது எவ்வளோ பாயிண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா இங்கே டேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க சுத்தமாக சுத்தமாக ஸோ ஃபைனலாக இந்த ஆப்பை நாம் யூஸ் பண்ணி பார்த்ததுலேருந்து ஒரு யூஸராக இந்த ஆப்பில் ஒரு மாதத்துக்கு இரநூறுபாயும் ரூபாயும் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்து ஐநூறுபாயும் தான் ஏர்ன் பண்ண முடியும் ஆனால் ஒரு கிரியேட்டராக இந்த ஆப்பில் அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னாலும் நம்ம சவுத்தர்ன் லாங்குவேஜஸில் இந்த ஆப் அவைலபிள் இல்லை ஸோ ஒரு யூஸராக மட்டும் இல்லை ஒரு கிரியேட்டராகவும் இப்போ இந்த ஆப் இருக்க ஸ்டேஜில் நாம் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிளே இல்லை அதே சமயத்தில் யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு ஆப்பாகவும் இந்த ஆப்பால் இருக்க முடியாது லாஸ்ட்டாக இதில் இருக்கிற ஏ ஃபீச்சர் என்ன அப்படின்ற பார்த்தெல்லாம் இது பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ் ஆடியோஸ் மேக் பண்ணுறதுக்கான ஒரு டூல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க அதாவது ஸ்கிரிப்டை கொடுத்தோம் அப்படின்னா வீடியோன்னா அதுக்கான ஒரு ஏ வீடியோ அதை மேக் பண்ணி கொடுக்கும் அட்வான்ஸ்டான ஏ வீடியோஸாக இல்லைனாலும் சிம்பிளான வீடியோஸ் இது மேக் பண்ணி கொடுக்குது அதே மாதிரி தான் மற்ற ஸ்கிரிப்டு ஆடியோ எல்லாமே அண்ட் இது எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும் இது இப்போதைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஃப்யூச்சரில் எது என்ன அப்கிரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அட்வான்ஸான வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஃபேன் டிவி அப்படிங்கிற ரிவியூ பண்ணி பார்த்தோம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம் அப்படி யூஸ்ஃபுல்லாகனு நினைச்சிடும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம் நன்றி